கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோபு 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. ஹல்லேலூயா. தேவனால் சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறும் என்று பல ஆண்டுகளாக காத்திருந்தும் வார்த்தை நிறைவேறுதலுக்கான எந்த அடையாளமும் இல்லையே, தேவன் சொன்னதை செய்யாமல் விட்டுவிடுவாரோ என்று ஏக்கத்தோடு, தேவன் என்னை கைவிட்டார், என் தேவன் என்னை மறந்தார் என்று அங்கலாய்ப்போடு இருக்கிறீர்களா? பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். தேவன் உங்களை நம்ப பண்ணின வார்த்தை உண்டானால் நிச்சயமாய் அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். ஹல்லேலூயா. மனுஷர் வாக்கு பண்ணுகிறது போல செய்யாததை வாக்கு பண்ணுகிற தேவன் அல்ல. அவர் ஒரு காரியத்தை நமக்கு வாக்கு தத்தமாய் தந்திருப்பாரானால் நிச்சயமாய் அவரால் சொல்லப்பட்ட வார்த்தை ஏற்ற நேரத்தில் நிறைவேறும். ஹல்லேலூயா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது என்று வேதவசனம் கூறுகிறது. ஹல்லேலூயா. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் நம்ப பண்ணின வார்த்தையை விசுவாசித்த உங்களை அவர் நிச்சயமாய் அந்த வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்வேன் என்று அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் உங்களுக்காக செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. இந்த காத்திருக்கிற காலத்திலே கலங்கி போகாதபடிக்கு, துக்கப்பட்டு வேதனைப்பட்டு என் தேவனை துக்கப்படுத்தாதபடிக்கு, என் தேவன் சொன்னதை செய்வார் என்ற நிச்சயத்தோடு நம்பிக்கையோடு அவருடைய வேளைக்காய் காத்திருக்கிற பொறுமையை தேவனுடைய சன்னிதானத்திலே கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. உம்முடைய வேளை வரையிலும், நீர் எனக்காய் குறித்த அந்த நேரம் வரையிலும் நான் பொறுமையோடு உம்முடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருக்கிற நிதானத்தை, பொறுமையை எனக்கு தாங்க என்று தேவ சன்னிதானத்திலே கேட்கும்போது தேவன் நிச்சயமாய் நமக்கு அந்த கிருபையை தருவார். அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். அவர் ஒரு விசை சொல்லி இரண்டாம் விசை அதை திருத்துகிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. தேவ சன்னிதானத்திலே ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நீர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன் அப்பா. நீர் சொன்ன காரியத்தை தகப்பனே இரண்டாம் விசை திருத்துகிற தேவன் அல்ல ராஜா. அப்பா, உம்முடைய வேளைக்காய் காத்திருக்கிற பொறுமையை என் தேவன் எங்களுக்கு தருவீராக ராஜா. அப்பா, எந்தெந்த காரியத்திலே தேவனுடைய சமூகத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ எல்லாவற்றிலும் என் தேவனுடைய பலத்த கரத்தின் அற்புதத்தை கண்டு ராஜா உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க ராஜா. என் தேவன் குறித்ததை அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் நிறைவேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.